ஒரு முதலீடு செய்யற ஒரு நிறுவனம் தான். அங்க என்ன பிரைவசியே கிடையாது. நான் எவ்வளவு பணம் மட்டும் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்னு இருந்துச்சு. அதுல கேஸ் போட்டு நம்ம Beldex மாதிரி பிரைவசி சிஸ்டம் கொண்டு வர சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம், இன்னைக்கு ஃபோர்த் குவார்டர்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 ட்ரில்லியன் USD இன்னைக்கு நம்ம மதிப்பா இருக்கலாம். ஆனா வருங்காலத்துல அது எத்தனை இதா மாற வாய்ப்பு இருக்கு?
$3.4 US.
அது 300 இருக்கலாம், 3000 இருக்கலாம், 3 லட்சமா ஆகலாம். அது ஏற்கனவே புரிஞ்சது சார். எல்லா ஃபீல்டும் கிரிப்டோ தானே வரப்போகுது. அவங்க கட்டாயமான முறையில் அது நம்ம எல்லாமே வந்துடும். ஸோ சார் இதெல்லாம் கேட்டது ஓகே. இப்போ நம்ம Beldexல என்ன அப்டேஷன் இருக்கு நம்ம பார்ப்போம். காயின்எக்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்சேஞ்ச் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க சார். நமக்கு தெரியுமா சார் காயின்எக்ஸ்? சார் நாங்கள் போட்டோ மட்டும் பார்த்தோம். அதில் யாராவது ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா? அது வரைக்கும் யாராவது ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா? ஓகே சூப்பர். ஒரு ஆள் தானா? ஓகே. அதுக்கப்புறம் இது வந்து உலக லெவல்ல பொதுவாக எல்லாருமே சார் எல்லாம் ட்விட்டர் ஐடி வச்சிருக்கீங்களா? ஓகே. எல்லாரும் என்ன பண்ணுங்க, இந்த ட்விட்டர்னு ஒன்று வச்சு சார். பட் ட்விட்டர் கம்பெனி இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. இந்த எக்ஸ்னு ஒரு கம்பெனி பார்த்தீங்களா இப்போ? ஆமா, யார் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வீட்டுக்கு போகிறது முன்னாடி இந்த எக்ஸுங்கிறத வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணிருங்க. அதுல Beldex சம்பந்தமா என்னெல்லாம் வருதோ அப்டேட் பண்ணுங்க, லைக்ஸ் போடுங்க, தம்ஸ் அப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பிசினஸ் இங்க கொண்டு போறதுனால நீங்க மட்டும்தான் சம்பாதிக்கீங்க. காயின் ரேட் ஏறுமானா குறையாதான் ஏறும். நீங்க எப்ப இந்த இணையதளத்துல போயிட்டு என்கிட்ட சொத்தோட மதிப்பு அதிகமா நினைக்கிறீங்களோ, நீங்க எப்ப அதுல போயிட்டு உங்களோட வாழ்த்து செய்து போடுறீங்க, நீங்க லைக்ஸ் தம்ஸ் அப் எல்லாம் போட்டீங்க அப்படின்னா, ஹார்ட் எல்லாம் போட்டீங்கன்னா, அங்க ஹார்ட்டை போட்டீங்கன்னா உலகம் முழுக்க உங்க ஹார்ட்டை பார்ப்பாங்க. வேலை நம்ம மனசு குளிர மாதிரி தானாவே ஏறிடும். அதனால அங்க போய் உங்க இதயத்தை கொடுத்துருங்க. ஸோ அப்படிப்பட்ட ட்விட்டர்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, டீபின், அதாவது டெக்னாலஜி உங்களுக்கு டெக்னாலஜி இப்போ டீபின் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல எல்லாமே என்னன்னா Beldex ஒரு பெரிய லெவலில் க்ரோத் வந்துட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இவங்க எல்லாம் பல பேர், பல என்ன சொல்றது, பல லட்சம் மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இணையதளம். அதுல எல்லாருமே இப்போ Beldex பத்தி பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஓகே, நவம்பர் மந்த் அப்டேஷன். நம்ம Beldex எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஏங்க இது ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனி, நீங்க வாட்டில் Beldex வந்து ஆள் சேர்த்து விட்டா துட்டு கொடுக்குறீங்க, இது எப்படிங்க கொடுப்பாங்க, கட்டுப்பாடாகும், இது ஏதோ பணத்துக்காக மட்டுமே செயல்படுத்துற கம்பெனி பலர் நினைச்சிட்டு இருப்பீங்க. இதை பத்தி விவரமா சொல்ல எனக்கு ஆசை தான், நான் நேரம் இல்லை. ஆனா நம்ம உறுதியா நம்மள்ட்ட என்ன கேட்டீங்க அப்படின்னா, இது ஜஸ்ட் வந்து கிரிப்டோ மட்டும் செயல்படல, வெறும் பணம் மட்டும் செயல்படல, இதுக்கு பின்னாடி இருக்க டெக்னாலஜி தான் நம்மளை மேன்மை ஆக்கிக்கிட்டே இருக்குது. அப்புறம் bchat இருக்கட்டும், வாட்ஸ்அப் ஹேக் பண்ண முடியும், bchat hack பண்ண முடியாது. அது எப்படிங்கிறத நீங்க கிட்ட கட்டாயமா கத்துக்கோங்க, உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிடலாம். ஸோ bchat Android UI, இப்போதான் UI தான் லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஆண்ட்ராய்டில். அது மூலியமா நமக்கு என்ன கிடைக்குது, இப்போ bchat update பண்ணிட்டாங்க, ஆப்பிள் ஃபோனுக்கு வந்துருச்சு, அதுவும் UI technology update பண்ணிட்டாங்க. bchat desktop எப்படி வாட்ஸ்அப் உங்க கம்ப்யூட்டர்லையும் பண்ணி ஃபோன்லையும் பண்றோமோ அதே மாதிரி பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் Beldex browser ready ஆயிடுச்சு சார். எத்தனாம் தேதி ரிலீஸ் ஆகுது? ஓகே. பிலீவர் எத்தனை சார் ரிலீஸ் ஆகுது? ப்ரௌசர் என்ன சார்? பிலீவர் யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க.
கூகுள் குரோம் மாதிரி ஒரு
நீங்க பிலீவர் தான், தெரியாம சொல்லிட்டேன். இந்த தென்காசி டீம் கூட்டு வந்தா இதான் பிரச்சனை சார்.
ஸோ அப்புறம் வந்து ஏஐ நீங்க பாக்குறீங்களா, ஹாய் உங்களுக்கு தான் தேவைன்னா என்ன பண்ணுவோம், நான் எப்படி லீவ் லெட்டர் எழுதணும், நான் எப்படி வேலையை ரிசைன் பண்ணணும் கேட்டீங்கன்னா கஷ்டப்பட்டு எழுத தேவையில்ல. ஏஐட்ட போய் நான் வேலையை ரிசைன் பண்ண சொன்னீங்கன்னா போதும், அது எழுதி கொடுத்து லெட்டர். ஸோ அந்த தொழில்நுட்பத்தையும் நம்ம Beldex ப்ரௌசர்ல கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதே மாதிரி கிளியர் ப்ரூஃப் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட்ஸ் மேக்ஸிமம் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்குது. டிசம்பர் மந்த் இந்த புஷ் நோட்டிஃபிகேஷன் இப்போ வாட்ஸ்அப்ல மேலே பார்த்தீங்கன்னா டைம் மேலே தெரிஞ்சு பார்த்தீங்களா மெசேஜ், அதே மாதிரி பீச்சில் கொண்டு வர போறாங்க. வாட்ஸ்அப்ல கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல இருக்க நிறுவனம் படிப்படியாக கொண்டு வந்திருக்காங்க. பீச்சாட்டும் ஒரே நாள் எல்லாமே வந்துடாது, படிப்படியாக தான் எல்லாமே வரும். ஆனா அவங்க நம்மளுக்கு மேஜர் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, என்ன சார் டிஃபரன்ஸ்?
Privacy, secure.
ஒன்று, Okay, ஒன்று டீசென்ட்ரலைஸ்ட் ஆப் நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா பிரைவசி. நம்பர் 3, நீங்க எந்த போட்டோ அழிச்சாலும் உங்களோட வாட்ஸ்அப்ல உங்க ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னா காணாம போயிடும். அது மட்டும் இல்லாம கிளவுட்ல இவ்வளவுதான் சேவ் பண்றதுக்கான இது இருக்கு. ஆனா நம்மளோட பீச்சில் என்ன பண்ணலாம், அன்லிமிட்டடா சேவ் பண்ணிக்கலாம். எனதை தொலைச்சாலும் சீட்ஸ் மட்டும் இருந்தா போதும், திருப்பி எல்லாத்தையும் கொண்டு வந்துக்கிறலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் நடந்துட்டே இருக்குது. ஓகே, ஸோ டிசம்பர் மந்த் கோல்ஸும் பார்த்துக்கிட்டோம். ஓகேங்க சார்.